Kanyakumari மாவட்டம் மார்த்தாண்டம், குலசேகரம், சித்திரங்கோடு உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் ஏற்பட்டதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பீட்டர் ஜெரால்டு இணைகிறார். பீட்டர் ஜெரால்டு, விவரங்கள்.
தாக்கம் இருந்து வருகிறது. வெப்பசலனம் காரணமாக வீடுகளில் இருந்து வெளியேற முடியாத அளவுக்கு கடும் சூடு தாக்கி வருகிறது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையை கடந்த 2-3 தினங்களுக்கு முன்பாக அவ்வப்போது மாலை நேரங்களில் ஆங்காங்கே சில இடங்களில் மழை பெய்தது. தற்பொழுது இன்று மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இன்று மதியத்திலிருந்து ஏற்பட்டது. பல்வேறு பகுதிகள் வியன்னூர், வேர்க்கிளம்பி, திருவட்டா போன்ற பகுதிகளில் இன்று மிதமான சாரல் மழை ஏற்பட்டது. ஆனால் அதிக கனமழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த பகுதியில் மழை பெய்யவில்லை. அதே நேரத்தில் குலசேகரம், மார்த்தாண்டம், மாத்தூர், சித்திரங்கோடு போன்ற பகுதிகளில் கனமழை சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக தொடர்ந்து பெய்தது. இதனால் இந்த பகுதியில் தட்பவெப்ப நிலை மாறி மிதமான சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. இதனால் வயல்வெளியிலும் விவசாயம் செய்த மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி பீட்டர் ஜெரால்டு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.